Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் லைக் பண்ணுங்கள். நம்ம channel name gain knowledge Jagadish. நம்ம சேனலில் டெய்லி நம்ம ஒரு சம் ஆஃப் டாபிக்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். அதில் இப்போ இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணத்தில் வல்லினம் மிகும் மற்றும் மிகா இடங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது டிஎன்பிஎஸ்சியில் பொறுத்த வரைக்கும் இந்த டாப்பிக்கை டேரெக்டாக இருக்கானா இல்லை, சந்திப்பிழை நீக்குதல் இந்த டாபிக் கீழே இது வருது. ஓகேவா? சந்திப்பிழை எப்படி நீக்கணும், எங்கே வரும், கசடதபர அந்த வல்லினம் ஏற்றுகள் எங்கே வரும் எங்கே வராது, அதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் கொடுத்தீங்கன்னா நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகேவா? வாங்க நம்ம சேனல் வீடியோக்குள்ளே போயிடலாம். வல்லினம் மிகும் இடம் மற்றும் மிகா இடங்கள் பற்றி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மிகும் இடங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? வல்லினம் எங்கே மிகும் எங்கே மிகா தெரிஞ்சுக்கணும். மிகும் எங்கே மிகும் பாரு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நிலைமொழி ஈற்றில், அதாவது நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஈற்றெழுத்தும் அந்த ஈரெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால், அதாவது அந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஈற்றெழுத்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய லெட்டர் வந்து உயிரெழுத்தாக இருந்து வருமொழியில் வருமொழினா ரெண்டாவது ஆட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த வரக்கூடிய வருமொழியில் மிகுந்து ஒலிக்கும். அதாவது நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்து நிற்க வருமொழி மிகுந்து ஒலிக்கும். அதாவது முதலில் வரக்கூடிய மெல்லினமானது மிகுந்து ஒலிக்கும்னு சொல்கிறாங்க. உயிரீற்று சொற்களை பின் கசடதப, அதாவது க ச த ப, இந்த கசடதப வந்து மிகுந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்பாங்க எக்ஸாம்பிள், நிலா சோறு, நிலா ப்ளஸ் சோறு. இந்த வேர்ட்ஸ் பாருங்க. நிலைமொழியில் ஈற்றைத்து லா, லா அப்படின்ற இல் எப்படி பிரிக்கலாம், இல்லு ப்ளஸ் ஆ, இது உயிரெழுத்து தானே. அந்த உயிரெழுத்து வருமொழியில் இருக்கக்கூடிய மெல்லினமான உயிர் சொல் கசடதப வருமொழியில் இருக்கக்கூடிய சா அப்படின்ற உயிரெழுத்து சொற்கள் பின் இந்த கா சா இந்த கசடதபர சொல்லக்கூடிய இந்த லெட்டர்ஸுடைய முதல் எழுத்து ஈற்றெழுத்து. இதை சோ எப்படி போடலாம்? இச்சு ப்ளஸ் ஓ பிரிக்கலாமா? இந்த இச்சு அப்படின்றது இங்கே மிகுந்து ஒலிக்குமா? நிலாச்சோறு. புரிஞ்சுதா? ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்க. பனி துளி, பனி ப்ளஸ் துளி, பனி இ, இந்த இன்னு ப்ளஸ் இ பிரிக்கலாமா? இன்னு ப்ளஸ் இ பிரிக்கலாம். நிலைமொழியில் ஈட்டெழுத்து உயிரெழுத்தாக இருக்குது. வருமொழியில் முதல் எழுத்துனா அது இட்டு ப்ளஸ் உ, இட்டு. இந்த இட்டு அப்படின்றது வருமொழியில் முதல் லெட்ரு. ஓகேவா? மெய்யாக இருக்குது. அப்போ இது மாதிரி வந்தால் இட்டு அப்படின்ற எழுத்து மிகும். ஓகேவா? ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இப்போ செகண்ட் பாயிண்ட் போகலாம். செகண்ட் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ இ உ என்ற சுட்டெழுத்துக்கள். அது இதுக்கு என்ன சொல்ற, சுட்டி காட்டுறதுனால இதை சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுட்டெழுத்துக்கள் பின்னும் ஏ அப்படின்ற வினா எழுத்து இதுக்கு பின்னும் வல்லினம் மிகும். ஓகேவா? எக்ஸாம்பிள் பார்ப்போமா? எடுத்துக்காட்டு அ ப்ளஸ் குடம். ஆ அப்படின்றது சுட்டெழுத்து வருது. அப்போ அது முன்னால் வறுமையில் கு அப்படின்றது இருக்கா? எப்படி விழா? இக்கு ப்ளஸ் உ. இந்த கு அப்படின்றது இந்த இடத்துல மிகும், அக்குடம். ஓகேவா? ஏ ப்ளஸ் தொழில், ஏ ப்ளஸ் தொழில். ஏ அப்படின்ற வினா எழுத்து வந்திருக்கு இந்த இடத்துல. தோ எப்படி விழா? இட்டு ப்ளஸ் ஓ, இட்டு ப்ளஸ் ஓ. இந்த இட்டு அப்படின்ற இந்த இடத்துல மிகுந்து ஒலிக்கும், எத்தொழில். ஓகேவா? புரிஞ்சுதா? டூ ரூல்ஸ் பார்த்தோம். தேர்ட் ரூல் பார்ப்போம். நெக்ஸ்ட் ரூல், அப்படி இப்படி எப்படி இந்த மாதிரியான சொற்கள் வந்தால் பின்னாலையும் வல்லினம் மிகும். ஓகேவா?
எந்த நேரத்தில் பாரு, அப்படி இப்படி எப்படி இந்த மாதிரியான சொற்கள் வந்தால் கூட அப்படி கூறினான், எப்படி தந்தான். எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க. அப்படி கூறினான். இந்த இக்கு வந்து ஏன் வருது அப்படின்னா, அப்படி அப்படின்ற ஓடு வந்து கூறினான் அப்படின்றது நிலைமொழியில் வருமொழியில் இக்கு ப்ளஸ் ஊ வருது. இக்கு அப்படின்றது இங்கே மிகுந்து வந்திருக்கு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ரூல், ஆறாம் வேற்றுமை தொகையில், அது ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகைன்னா என்ன? அக்ரிணை இந்த ஐயால் குயின் இருக்குன்னு சொல்கிறல்ல, ஆறாம் வேற்றுமை உறுப்பு என்ன? முதலாம் வேற்றுமைக்கும் லாஸ்ட் வேற்றுமைக்கும் வேற்றுமை உறுப்பு கிடையாது. ஓகேவா? ஐ ஐ ஆல் கு இன் அது கண், அது தாமரையது தாமரை பூ. இப்போ ஆறாம் வேற்றுமை தொகையில் அக்ரிணை பொருள் வந்தா, அக்ரிணை பொருள் வந்தா ஆறாம் வேற்றுமை பொருள். ஆறாம் வேற்றுமைனா என்னன்னா, என்ன உறுப்பு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அது, ஆடு, ஆ இந்த மாதிரி உறுப்புகள் வரும். அது, ஆது, ஆ இந்த மாதிரி உறுப்புகள் வந்து மறைஞ்சி வந்தால் ஆறாம் வேற்றுமை தொகையை சொல்கிறோம். இந்த ஆறாம் வேற்றுமை தொகையில் அக்ரிணை பெயருக்கு வந்தால் அதுக்கப்புறமா வல்லினம் வந்து மிகும். எடுத்துக்காட்டு தாமரை பூ. இங்கே என்ன சொல்கிறாங்க? தாமரையது பூ, தாமரையது பூ. இந்த அது அப்படின்றது மறைஞ்சி வந்திருக்கு. அப்போ தாமரை பூ அப்படின்னு வரப்போ தாமரைக்கு அப்புறமா இப்பு வந்து வரும். ஏன் இங்கே பூ பிரிக்கிறதா? இப்பு ப்ளஸ் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். ஓகேவா? Okay, next topic, next content போகலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட், நெக்ஸ்ட் ஏழாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு ஏழாம் வேற்றுமை தொகையில் கூட வல்லினம் வருமா? எப்படி வரும்? ஏழாம் வேற்றுமை உறுப்பு என்னென்னு சொல்லி பார்ப்போம். அது நிறைய உறுப்பில் வரும். கண், கண். ஆக்சுவலாக கண் தான் மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது தவிர எயித்து புக்கெல்லாம் பார்த்தா நிறைய கண்டென்ட் வரும். கண், மேல், கீழ், கால், இல், இடம், இந்த மாதிரி உறுப்புகள் கூட அந்த இது இருக்குது. ஓகேவா? சரி, எக்ஸாம்பிள் பார்ப்போம். யார் வேற்றுமை? குடி பிறந்தார். குடி ப்ளஸ் பிறந்தார். குடி ப்ளஸ் பிறந்தார்னா குடி பிறந்தார், குடி பிறந்தார். இப்போ இந்த ஏழ வேற்றுமை உறுப்பு இது குடி, குடியிறது பிறந்தார் சொல்லலாம். இந்த குடியில் பிறந்தார் அப்படின்னு சில டைம்ல வருவாங்க. வேற்றுமை கண்ணு மட்டும் இல்லை, இல்லு, கீழ், இந்த மாதிரி நிறைய உறுப்புகள் இருக்குது. அதில் இந்த குடியில் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறல, இல் அப்படின்ற உறுப்பு மறைஞ்சி ஒன்று இருக்குது. ஸோ இந்த இடத்துல குடி பிறந்த இப்போ வந்து உருவாக்கும். ஓகேவா? வல்லினம் வந்து உருவாரு. நெக்ஸ்ட் ரூல், ஏயாம் ஒரு வேற்றுமை உறுப்பும் வேற்றுமை உறுப்பு ப்ளஸ் பயனும் உடன் தொக்க தொகை. இந்த இடத்துல வல்லினம் மிகுமா? வல்லினம் மிகும். என்ன ரீசன் பாருங்க, எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஏழாம் வேற்றுமை உறுப்பும் பயனுடன் தொக்க தொகை, இதுக்கு பின்னா வல்லினம் மிகும். நீர்ப்பாம்பு, நீர் ப்ளஸ் பாம்பு. இந்த நீர்ப்பாம்புனா நீரில் ஓடக்கூடிய பாம்பை சொல்கிறாங்க. அப்போது ஏன் ஒற்றுமை உறுப்பு இருக்குது, அதோட பயனும் உடன் தொக்க தொகையும் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நீர்ப்பாம்பு எப்படி வரும்? இப்பு ப்ளஸ் ஆ, இப்போ வந்து இங்கே வரும். அப்போ நீர்ப்பாம்பு இப்போ வந்து வந்திருக்கு. ஓகேவா? சொல்ல சொல்ல நோட் பண்ணிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு என, ஆக, இந்த மாதிரியான சொல் உறுப்புகளுக்கு அப்புறமா கூட வல்லினம் மிகும், பின் மிகும் சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு, என கூறினான். என ப்ளஸ் கூறினான். என்ன கூறினான்? என்ன அவன் என கூறினான். அதாவது என கூறினான் அப்படின்னு சொன்னாவே இக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் பார்த்தீங்களா? ஏன்னா ஆக பிறந்தான், ஆகச் சிறந்தான், ஆகச் சொன்னான், இந்த மாதிரியான வேர்ட்ஸ் வந்தால் வரும். நெக்ஸ்ட்டு நான்காம் வேற்றுமை விதியில், நான்காம் வேற்றுமை விதி, வேற்றுமை விதியில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு, பள்ளிக்கு சென்றான். பள்ளிக்கு ப்ளஸ் சென்றான். இந்த இடத்துல பள்ளிக்கு இக்கு கு அப்புறமா இக்கு வரும், இச்சு வரும். பள்ளிக்கு சென்றான். ஓகேவா? நான்கு பொறுப்புக்கும் பின்னால் வரும். நெக்ஸ்ட்டு வன்தொடர் குற்றியலுகரம். பின் வல்லினம் மிகவும் சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு படித்து பார். படித்து பார். இங்கே பார்த்தீங்க இப்போடா இதுதான் வன்தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகரம் தனியாக ஒரு டாப்பிக்கை நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இலக்கண பார்ட் வீடியோ பார்த்து பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் இது பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி போகலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மென்தொடர். வன்தொடர் மட்டும் இல்லை, மென்தொடரில் கூட என்ன சொல்கிறாங்க? வல்லினம் மிகவும் சொல்கிறாங்க. மருந்து கடை. மருந்து ப்ளஸ் கடை. மருந்து இக் இக்கு ஏன் உருவாது? இது மென்தொடர் குற்றியல் உகரம். ஓகேவா? மருந்து உகரம். மெல்லித்தொடர்னா மெல்லின ஈட்டுகள் வரும். வன்தொடர் வல்லின ஈட்டுகள் வரும். ஓகேவா? படித்து இட்டு வந்து வல்லின ஈட்டு தானே. ஓகேவா? மருந்து கடை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இரு பெயரொட்டு பண்பு தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகை. அது என்ன இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்றதுன்னா, சாரை பாம்பு, மார்கழி திங்கள், மல்லிகை பூ, இது எல்லாமே இரு பெயரொட்டு பண்பு தொகைலாம். இரு பெயரொட்டு பண்பு தொகைனா என்னன்னா, ரெண்டு சொற்கள் இருக்க தொகையில் ஃபஸ்ட்டு வர சொல் வந்து ஒரு சிறப்பு சொல்லாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சாரை பாம்பு இருக்கா? இந்த சாரை பாம்பில் பாம்பு அப்படின்றது ஒரு பொது சொல். ஓகேவா? சாரை அப்படின்றது ஒரு சிறப்பு சொல். பாம்பு அப்படின்னு ஜெனரலாக சொல்கிறது. அதில் குறிப்பிட்ட ஒரு சிறப்பை பற்றி சொன்னால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை சொல்கிறாங்க. கரு மாமரம், மானா பெரிய, அது அந்த மாதிரியான இதுதான் என்ன சொல்கிறாங்க, இரு பெயரொட்டு பண்பு தொகை. இந்த இரு பெயர் தொகை வர்றப்போ சாரை இப் இடையில இப்பு சாரை பாம்பு அப்படின்ற இப்பு வந்து உருவாது. ஓகேவா?
இரு பெயரெழுத்து பண்பு தொகைனா என்ன? ஃபஸ்ட்டு வர சொல், ரெண்டு சொல் வரப்போ ஃபஸ்ட்டு வர சொல் ஒரு சிறப்பு சொல்லாக இருக்கும், ரெண்டாவது வர சொல் நம்ம காமனாக யூஸ் பண்ணுற பொது சொல்லாக இருக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்து வரப்போ இரு பெயரெழுத்து பண்பு தொகையால் சொல்கிறாங்க. இது ஓகேவா? நெக்ஸ்ட் டாபிக், நெக்ஸ்ட் பாயிண்ட் போகலாமா? நெக்ஸ்ட் சாரைப்பாம்பு. அடுத்ததா பண்பு தொகை. அடுத்தது என்னது? பண்பு தொகை. பண்பு தொகையில் அது வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. சதுர பலகை, சதுரம் ப்ளஸ் பலகை. இங்கே பார்த்தீங்கன்னா சதுரம் அப்படின்றது பண்பு, ஒரு பொருளுடைய ஷேப், வடிவம், அளவு, இதை பற்றி சொல்கிறது தான் பண்பு சொல் சொல்கிறோம். அதை மறைந்து வரப்போ என்ன ஆகும் பாரு, சதுரம் அப்படின்ற ஓடு எப்படி சேரும் பார்த்தீங்கன்னா சதுர பலகை இப்போ அப்படின்ற ஒரு லெட்டர் உருவாது. ஓகேவா? இதான் பண்பு தொகையில் வல்லினம் மிகும் என்று சொல்கிறாங்க. அடுத்ததா ஓகேவா, இதில் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அடுத்ததா என்ன பாயிண்ட்ஸ் பார்ப்போம்னா, ஓகே, நெக்ஸ்ட் ரூல், ஓரெழுத்து ஒரு மொழி. நான் சொல்கிறாங்க ஓரெழுத்து ஒரு மொழி. இதுக்கு ஓரெழுத்து ஒரு மொழியாக இருந்தாலும் வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. அது என்ன ஓரெழுத்து? ஒரே ஒரு லெட்டர் தான் இருக்கும். அந்த ஒரு லெட்டருக்கு தனி சொல்ல இருந்தாலும் நிறைய பொருள். பூ ப்ளஸ் பறித்தான், பூ பறித்தான். இந்த இடத்துல பூ பறித்தான் அப்படின்றது ஒரு லெட்டர் தான். அதுக்கப்புறமா இப்பு வந்து உருவாது. ஏன்னா இங்கே பறித்தான் அப்படின்றது இப்பு ப்ளஸ் ஆ அப்படின்னு பிரிக்கலாமா? இந்த ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து இங்கே ஆட் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் ரூல், இரண்டாம் வேற்றுமை விரியும் போது வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை விரியும் போது வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள், பொருளை தேடு சொல்லலாம், இல்லை புலியை கொன்றான். ஓகே, புலியை ப்ளஸ் கொன்றான், புலியை கொன்றான். புலியை ஐ அப்படின்ற வேற்று உறுப்பு வரைஞ்சிருக்கு. அந்த இடத்துல புலி இக்கு அப்படின்ற ஒரு லெட்டர் வந்து உருவாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாயிண்ட், ஆய் போய் இந்த மாதிரியான வினை எச்சங்கள், இல்லை வினை எச்சம், வினை எச்சம். இந்த வினை எச்சத்துக்கு பின்னாலும் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள், நன்றாய் பேசினார். நான் சொன்னாங்க நன்றாய் பேசினார், பேசினார். இந்த ஆய் அப்படின்ற ஓடு இங்கே வருது. ஓகேவா? இந்த நன்றாய் அப்படின்றனால இங்கே பேசினா இப்போ வந்து இங்கே உருவாது. ஓகேவா? ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஓகே, மெய் எழுத்துக்கள். ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் அடுத்த பாயிண்ட்ஸ், இனி தனி இந்த மாதிரியான சொற்களுக்கு பின்னாலும் வல்லினம் மிகுமா? இனி அல்லது தனி, இந்த ரெண்டு சொற்கள் மாதிரி வந்தால் கூட வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. இனி காணலாம், இனி ப்ளஸ் காணலாம். இனி அப்படின்றதுனால பார்க்கல இக்கு அப்படின்ற ஓடு வந்துருக்கு. ஓகேவா? காணலாம், கா இக்கு ப்ளஸ் ஆ பிரிக்கலாம்ல அந்த மாதிரி. ஓகேவா? நெக்ஸ்ட் பாயிண்ட், ட ரா, ட இல்லை ரா இந்த மாதிரியான ஒற்று இரட்டிக்கும் போது, இந்த ஒற்றைட்டுக்கள் இரட்டிக்கும் போது உயிர்த்தொடர் நெடில் உயிர்த்தொடர் நெடில் தொடர் குற்றியல் லுகரத்திற்கு பின் வல்லினமிகும். உயிர்த்தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரமானது நெடில் தொடர் குற்றியலிகரம் பின் வல்லினம் மிகும். இந்த டாரா அப்படின்ற இரட்டிக்கும் உயிர்த்தொடர் குற்றியலுகரமானது உயிர்த்தொடரானது நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு அப்புறமா வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் இருட்டுக்காட்டு பாருங்க. நாடு பற்று, நாடு நாடு ப்ளஸ் பற்று, புரியுதா? நாடு பற்று, நாடு பற்று இருக்கா? நாடு ப்ளஸ் பற்றுன்னு ஒரு ஓடி இருக்குது. இந்த இடத்துல நாடு அப்படின்ற ஓடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாடை எப்படி போடுறாங்க பிரிக்குது பார்த்தீங்கன்னா, உயிர்த்தொடரானது நாட்டு ரெட்டிப்பாக மாறுமா. எப்படி? நாட்டு ப்ளஸ் பற்று இந்த மாதிரி பாகுமா. ஏன்னா புணர்ச்சியிலேருந்து வரும், ரெட்டிப்பாகும் அப்படின்ற சொல்லி வரும். இப்போது இந்த இப்போ அவங்க உருவாது. ஓகேவா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் ரூல் பார்ப்போம். சால தவ, என்னது? சால தவ. இந்த மாதிரியான உரிச்சொற்கள் எல்லாமே உரிச்சொற்கள். ஓகேவா? இந்த உரிச்சொற்கள் வந்தாலும் அதுக்கு பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு சால சிறந்தது, சால ப்ளஸ் சிறந்தது. சால சிறந்த, சால சால தவ இந்த மாதிரி உரிச்சொற்கள் வந்ததுன்னா அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வறுமையில் இருக்க சிறந்த சி, இந்த சி அப்படின்றத எப்படி போயிடலாம்? இச்சு ப்ளஸ் இ. இந்த இச்சு அப்படின்றது ஃபஸ்ட் லெட்டர் இங்கே ஆட் ஆகும். அப்போது சால சிறந்தது இச்சு. ஓகேவா? அடுத்ததா நெக்ஸ்ட் பாயிண்ட், அகர ஈற்று. என்ன சொல்கிறாங்க? அகர ஈற்று வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகவும் சொல்கிறாங்க. அகர ஈற்று 1 மினிட். அகர ஈற்று அப்படின்றது அகர சொற்கள் ஈற்று ஈட்டில் வர்றப்போ, அதாவது எடுத்துக்காட்டு பாருங்க. தேட சொன்னான், தேட ப்ளஸ் சொன்னான். இந்த தேட சொன்னான் அப்படின்ற இதில் தேட தே ப்ளஸ் it plus ஆ, தேடலை டாவை it plus ஆவை பிடிக்கலாமா? இந்த டாவை it plus ஆ, நிலைமொழியில் ஆ அப்படின்ற ஈட் ரைட்டு அகர வரிசையாக இருக்குது. ஸோ அகர அதனால் இங்கே இச் அப்படின்ற லெட்டர் உருவாது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாயிண்ட். நெக்ஸ்ட்டு நிறைய இருக்குது, இல்லை இம்பார்ட்டண்ட்டை மட்டும் பார்ப்போம். ஓகேவா? யாங்கு யாண்டு, யாங்கு யாண்டு. எயித்து ஸ்டாண்டர்ட்லையும் நைன்த்து புக்ஸ்லலாம் இந்த வல்லின மிகு மிக இடங்கள் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? யாங்கு யாண்டு அப்படின்ற பொருள் வரும்போது வல்லினம் மிகும் சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள், யாங்கு போனாய், யாங்கு ப்ளஸ் போனாய், யாங்கு ப்ளஸ் போனாய் விட்டா இப்போ யாங்குன்ற ஓடு வர்றதுனால என்னது யாங்கு அப்படின்ற வேர்டு வந்தால் இங்கே போனால் இப்பு ப்ளஸ் ஓ, இப்பு அப்படின்ற வேர்டு. ஓகேவா? இப்போ எந்தெந்த பிளேஸில் வல்லினம் மிகும் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பார்ட் வீடியோவில் எங்கே மிகாது அப்படின்ட்டு பார்ப்போம். ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வல்லினம் மிகு மற்றும் மிகா இடங்கள் தான். ஓகேவா? இது போல் மிகு இடங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம். இந்த பார்ட் 1 வீடியோ, இது பார்ட் 1. இந்த பார்ட் 2 வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.